வாழ்க வளமுடன் நம்ம திருவாசகம் திருவாசகம் சொல்லும் ஐந்து வாழ்க்கை ரகசியங்களை தாங்க இது இது வெறும் பக்தி பாடல் இல்லை தமிழ் இலக்கியத்தின் கிரீடம் ஒரு அரசனாக வாழ்ந்து ஞானத்தால் உருகிய மாணிக்க வாசகரின் உள்ளத்தின் நெருப்பு அவர் பாடவில்லை தன் குறைகளையும் தன் அறியாமையையும் தன் ஒட்டுமொத்த ஆன்மாவையும் சிவபெருமானிடம் ஒப்படைத்து அழுதார் அந்த ஆன்மாவின் அழுதியே திருவாசகம் மனித வாழ்வு என்பது ஒரு நாடகம் அதில் இன்பம் துன்பம் வெற்றி தோல்வி என பல வேடங்கள் இருக்கு ஆனால் இந்த ஓட்டத்துக்கு பின்னால் உள்ள உண்மை எது நாம் தேடும் நித்திய அமைதி எங்கே இருக்கிறது அந்த அமைதிக்கு வழிகாட்டும் ஐந்து ஒளி கோடுகளை திருவாசகம் தன் கண்ணீரால் எழுதி வைத்துள்ளது இந்த கணத்துல வெளியுலக சிந்தனைகளை ஒதுக்கிவிட்டு இந்த ஞான பயணத்தில் என்னோடு இணைஞ்சிருங்க ஒவ்வொரு ரகசியமும் உங்களை உங்களுக்குள் ஆழமாக அழைத்துச் செல்லும் இப்ப பார்க்கலாம் திருவாசகம் சொல்லக்கூடிய ஐந்து மகத்தான வாழ்க்கை ரகசியங்களை இந்த ரகசியங்கள் வெறுமனே உங்களுக்கான ஞான தேடலுக்கான விஷயம் மட்டும் கிடையாதுங்க உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரகாசமான ஒளியை உணர்ந்து வாழ்வதற்காக தாங்க சரி வாங்க ரகசியங்களை பார்க்கலாம் ரகசியம் ஒன்று அன்பே உயிரின் ஆதாரம் திருவாசகம் மிகத் தெளிவாக கூறுது அன்பால் ஆனவன்தான் ஆண்டவன் நீங்கள் இறைவனை எந்த வடிவத்தில் கண்டாலும் அதன் சாரம் அன்பே உங்கள் வாழ்க்கை எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையை அன்புடன் ஏற்றுக்கொள்ளும்போதுதான் கடவுளின் அருள் உங்களில் துளிர்கிறது இதுக்கு ஒரு சிறிய கதையை பார்க்கலாங்க தென்பாண்டி நாட்டுல நம்பன் என்ற ஏழை பக்தர் ஒருவர் இருந்தாரு அவருடைய வாழ்க்கை முழுக்க துயரம் அவர் எப்பெல்லாம் தன்னுடைய நிலத்துல பயிர்களை விளைவிக்கலாம் அப்படின்னு விதைகளை விதைக்கிறாரோ அப்பெல்லாம் வறட்சியாலேயோ அல்லது மழையாலேயோ அது உருப்படாம போயிரும் ஒருவேளை உணவிற்கு கூட வழி இல்லை அவருக்கு ஊரார் கேட்டாங்க உன் கடவுள் உனக்கு சோதனை மட்டுமே தருகிறார் நீ ஏன் இன்னும் அவரை விடாமல் நேசிச்சுக்கிட்டே இருக்கிற நம்பன் சிரித்துக்கொண்டே சொன்னார் என் வயலில் நான் விதைத்தது வெறும் விதைகள் தான் என் கஷ்டத்தில் என் இறைவன் எனக்கு விதைத்தது உறுதி வெயில் வந்தால் இறைவனின் வெப்பம் என் உழைப்பை சோதிக்கிறது என்று மகிழ்கிறேன் மழை வந்தால் என் இறைவன் எனக்கு உயிர் தண்ணீர் தருகிறான் என்று நன்றி சொல்கிறேன் நம்பன் தன் கஷ்டத்தை கூட அன்பின் பரிசாக ஏத்துக்கிட்டாரு மற்றவங்கள்லாம் தங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை பார்த்து புலம்பும் போது நம்பன் மட்டும் தன்னுடைய கஷ்டத்துல கூட கடவுளினுடைய அன்பை கண்டார் அதனாலதான் அவருக்கு சன்னதி உருவானது நமக்கு கஷ்டம் வரும்போது அதை ஏன் என்று கேட்பதை நிறுத்தி இதன் மூலம் நான் என்ன கற்க வேண்டும் என்று கேட்க தொடங்குங்கள் நம்முடைய துன்பத்தை அன்பால் அரவணைக்கும் போது அது நமக்கு அருளாக மாறுதுங்க அன்பு இருக்கிற இடத்தில் எதிர்ப்பும் குறைகளும் கூட ஏற்றுக்கொள்ளப்படும் அதுவே திருவாசகத்தினுடைய முதல் ரகசியங்க மாணிக்க வாசகர் சொல்லும் இரண்டாவது மகத்தான ரகசியம் சொல்லாமைதான் சொல்லின் பூரண வடிவம் இதன் பொருள் என்ன வார்த்தைகள் என்பது ஒரு வகை எல்லை மௌனமோ எல்லையற்றது வார்த்தைகள் மனதின் ஓட்டத்தை வெளிப்படுத்துகிறது மௌனம் அந்த மனதின் ஓட்டத்தை கடந்து ஆன்மாவினுடைய சத்தத்தை கேட்க வைக்கிறது ஒரு பெரிய பண்டிதர் இருந்தாருங்க அவருடைய பெயர் கோதண்டன் நூறு புத்தகங்களை படித்து ஆயிரம் விவாதங்களில் வென்றாரு ஆனால் அவரது மனம் எப்போதும் சலசலத்துக் கொண்டே இருந்தது ஒரு நாள் திருவோரத்தில் மண்குடங்கள் செய்யும் குயவரிடம் சென்றார் அவர் பேசாமல் மிகுந்த அமைதியுடன் களிமண்ணை குலைத்து சக்கரத்தில் குடங்களை செதுக்கி கொண்டிருந்தார் கோதண்டன் கேட்டார் ஐயா நான் ஞானத்தை தேடி எல்லா நூல்களையும் படித்தேன் ஆனால் என் மன ஓட்டம் நிற்கவில்லை உங்கள் மௌனத்தின் ரகசியம் என்ன குயவர் சக்கரத்தை நிறுத்திவிட்டு கோதண்டனை பார்த்து மெதுவாக சொன்னார் இந்த சக்கரம் வேகமாய் சுழலும் போது அதன் புள்ளி மட்டும் அமைதியாக இருக்கும் சக்கரம் எவ்வளவு வேகமாக சுழன்றாலும் மையப்புள்ளியின் மௌனம் ஒருபோதும் கலையாது நீங்கள் பேசுங்கள் வேலை செய்யுங்கள் ஓடுங்கள் ஆனால் உங்கள் உள்ளத்தின் மைய புள்ளியை மட்டும் அமைதியாக வைத்திருங்கள் பேசுபவன் நீ அல்ல சும்மா இருக்கும் மையம்தான் கோதண்டன் உணர்ந்தார் மௌனம் என்பது பேசாதிருப்பது அல்ல உள்ளே ஓயாமல் பேசும் மனதை கவனிக்காமல் இருப்பது சலசலக்கும் நீரை நிறுத்தி பார்த்தால்தான் அதன் அடியில் உள்ள தெளிவு தெரியும் நம் மனம் என்னும் சலசலப்பை நிறுத்தும் மௌனமே நம்முள் இருக்கும் தெய்வீகத்தின் மொழிங்க மூன்றாவது ரகசியம் துன்பத்தின் மறைமுக வரம் இந்த ரகசியம் தாங்க வாழ்க்கையின் மிக கடினமான உண்மை திருவாசகம் இதை அழுத்தமாக கூறுது துன்பம் தந்தது தெய்வத்தை தேடும் விழிப்பு துன்பம் என்பது தண்டனை அல்ல அது ஒரு பரிசோதனை நம்முள் உள்ள அழுக்குகளை நீக்கும் நெருப்பு அந்த நெருப்பு தான் நாம் யார் என்பதை நமக்கு காட்டும் ஒரு சிற்பி ஒரு பெரிய மலைப்பாறையில் இருந்து அழகான சிலை செதுக்க ஆசைப்பட்டாரு பாறையை பிளந்து உளியால் ஓங்கி அடிச்சாரு பாறை சத்தம் போட்டது ஒரு நாள் அந்த பாறை கேட்டது ஏன் என்னை அடிக்கிறாய் நான் சும்மா தானே இருக்கிறேன் அதற்கு சிற்பி சொன்னார் நீ பாறையாகவே இருக்க விரும்பினால் என் அடியை வாங்காதே நீ தெய்வத்தின் வடிவமாக மாற விரும்பினால் இந்த அடியை தாங்கிக்கொள் பாறை அந்த வழியை தாங்கிக் கொண்டது வழி நிறைந்த ஒவ்வொரு அடியும் தேவையற்ற பகுதிகளை நீக்கியது அது கோயிலில் வைத்து வணங்கப்படும் ஒரு அழகிய திருவுருவமானது கொண்டு செல்கிறது உலகப் பொருட்களின் நிலையற்ற தன்மையை நமக்கு காட்டுகிறது அந்த நிலையற்ற தன்மையிலிருந்து தாங்க எல்லாவற்றையும் இழக்கும் போது கூட நம்முள் அழியாத ஒன்று இருப்பதை நாம தெரிஞ்சுக்கிறோங்க திருவாசகம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னன்னு பார்த்தோம்னா துயர கண்ணீர் தான் இறைவனை சேரக்கூடிய முதல் படிங்குதுங்க அந்த கண்ணீர் தான் நம்முள் உள்ள பொய்மையை எல்லாம் நீக்கி தங்கத்தை ஒளிர செய்கிறது துன்பத்தின் பின்னே ஒளிந்திருக்கும் வரம் நிலையான அமைதியை நாடக்கூடிய விழிப்பு நிலைதான் ரகசியம் நாடு விடுதலை உன்னுள் அன்பாளர்களே நம்ம எல்லோருமே பாத்தீங்கன்னா ஒரு கற்பனை சிறையில வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க அந்த சிறை வெளியே போனா சந்தோஷம் கிடைக்கும் என்ற மாயைதாங்க திருவாசகம் மிக தெளிவாக சவால் விடுதுங்க விடுதலை உன்னுள் இருக்கிறது விடுதலை உன்னுள் தான் அருணன் என்ற துறவி ஒருத்தர் இருந்தாருங்க அவர் அமைதியை தேடி பல ஆயிரம் மைல்கள் பயணிச்சாரு இமயமலை குகைகளிலும் கங்கை கரைகளிலும் பல ஆண்டுகள் தியானம் செஞ்சாரு ஆனா அவர் தேடிய சாந்தி அவருக்கு கிடைக்கவே இல்லை அந்த அமைதி அவருக்கு கிடைக்கவே இல்லை சோர்வடைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு தன் சொந்த ஊருக்கு திரும்பி வந்தாரு தூரத்து மலையில் இருக்கக்கூடிய ஒரு துறவியிடம் அவர் ஆசி பெற சென்றாரு அருணனை பார்த்த அந்த முதிய துறவி கேட்டாரு எதற்காக இவ்வளவு தூரம் நடந்து வந்த அருணன் சாந்தி கிடைக்கவில்லை சுவாமி எங்கெங்கயோ தேடி அலைந்தேன் முதியவர் சிரிச்சாரு உன் பாதங்கள் களைத்ததே தவிர உன் உள்ளம் ஓய்வெடுக்கவில்லையே நீ வெளியே என்ன தேடினாய் ஒரு கோயில் ஒரு நதி ஒரு குகை அவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய பிரதிபலிப்பு தான் பயணத்தை தொடங்காத வரை நீ உலகம் முழுவதும் ஓடினாலும் உனக்கு அமைதி கிட்டாது முதலில் உன்னுள் இருக்கும் மலைக்கே உன்னுள் இருக்கும் நதிக்கு செல் நீயே சிவம் அருணன் அன்று விடுதலை என்பது வெளியில் இருக்கும் பிடியில் இருந்து தப்பிப்பது நிறுத்துவது திருவாசகத்தின் உண்மை நீங்கள் எங்குமே செல்ல வேண்டியதில்லை உங்களுக்குள் திரும்பி பாருங்கள் நம்முள் இருக்கும் அந்த சாந்தமான வெளிச்சத்தை அறிவதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படிங்குதுங்க ஐந்தாவது ரகசியம் தியாகம் மற்றும் அன்புதான் வழி இது திருவாசகத்தின் இறுதி மற்றும் மிக முக்கியமான ரகசியங்க எல்லா எல்லா ஞானமும் இதன் மூலமாக தான் நிறைவடையுது அன்பே ஈசன் தியாகமே வழி சதானந்தன் என்ற தச்சு தொழிலாளி ஒருத்தர் இருந்தாருங்க அவர் உருவாக்கிய சில பொருட்கள் மட்டுமே அவர் கைவசம் இருக்கும் ஆனால் அவர் ஒருபோதும் அதை சேர்த்து வச்சுக்கவே மாட்டாரு அவர் உருவாக்கிய மரசிலையோ பலகையோ யாருக்கு உண்மையிலேயே தேவைப்படுகிறதோ அதை அவருக்கு இலவசமாகவே கொடுத்துருவாரு அவரிடம் கேட்பார்கள் உனக்கு பணம் தேவையல்லவா ஏன் இப்படி பாழாக்குற அப்படின்னு கேட்பாங்க சதானந்தன் அமைதியாக சொல்லுவாரு என் கைகள் வேலை செய்கின்றன ஆனால் என் உள்ளம் வேலை செய்ய வேண்டும் என்றால் அது அன்பை கொடுக்க வேண்டும் என் கைகள் பணம் சேர்த்துச்சு அப்படின்னா என் மனம் அடையும் என் உள்ளம் மகிழ்ச்சியை கொடுத்தால் அது விரிவடையும் அவருடைய தியாகம் அவரை சுற்றி இருந்தவர்களின் வாழ்க்கையை உயர்த்தியது அவர் கொடுத்த பொருட்களில் இருந்த நேர்மறை ஆற்றலால் அதை பெற்றவர்கள் வாழ்வு செழித்தோங்கியது சதானந்தன் ஒருபோதும் கஷ்டப்படவே இல்லை ஏனெனில் பிரபஞ்சத்தின் விதி நீங்கள் என்ன கொடுக்கிறீர்களோ அது பன்மடங்காக உங்களுக்கே திரும்பி வரும் இதுதானங்க விதி திருவாசகத்தினுடைய இறுதி தத்துவமும் இருக்காங்க அன்பு என்பது வெறும் உணர்வு அல்ல அது செயல் தியாகம் என்பது ஏதோ ஒன்றை இழப்பது கிடையாது அது உங்கள் இருப்பை பெருக்குவது நீங்கள் தியாகத்தின் மூலம் உங்களை கரைக்கும் போது உங்கள் குறைகள் நீங்கி தெய்வம் உங்களில் பூரணமாக நிறைகிறது அன்பானவர்களே இந்த ஐந்து ரகசியங்களும் நமக்கு கற்பிக்கக்கூடிய மைய கருத்து இதுதாங்க நாம் தேடும் அமைதி அன்பு விடுதலை இறைவன் அனைத்தும் எங்கோ வெகு தூரத்தில் இல்லை அவை நம்முடைய இதயத்தில் தான் இருக்கின்றன துன்பத்தை அன்புடன் ஏற்றுக்கொள்ளுங்கள் பேச்சை குறைத்து மௌனத்தில் உங்கள் உள்குறலை கேளுங்கள் துயரத்தை உங்கள் ஆத்மாவின் பரிசோதனையாக கருதுங்கள் விடுதலையை வெளியே தேடாமல் உங்களுக்குள் கண்டுபிடியுங்கள் அன்பை வெறும் சொல்லாக வைக்காமல் தியாகத்தால் வெளிப்படுத்துங்கள் மகத்தான திருவாசகம் இது ஒரு மந்திர சுருக்கமான சத்தியங்க அதாவது தெய்வம் வெகு தூரத்தில் இல்லை அவன் உன்னுள் தியானமாய் அமைதியாய் இருக்கிறான் எப்படி மாணிக்க வாசகர் உணர்ந்து உணர்ந்து சொல்லியிருக்கிறார் பாருங்க அன்பனவர்களே வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு சோதனையும் உங்களை அந்த சிவம் என்ற பிரகாசமான தெய்வீக ஒளியை நோக்கி தாங்க அழைத்து செல்லுது அன்போடு இருங்கள் மௌனத்தில் தியானியுங்கள் உங்களுக்குள் இருக்கும் தெய்வத்தை அறிந்தால் வாழ்க்கை முழுவதும் ஒரு திருவாசகம் தாங்க அன்பானவர்களே இந்த அற்புத பொக்கிசமான திருவாசகத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத நம்மளுடைய கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ரொம்பவே நன்றிங்க அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம் நீல ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நன்றிங்க